டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் அந்த என்ன முடிவு ஒரு டூ வீக்குக்கு பிறகு யோசிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பதினஞ்சு நாள் எல்லா விவகாரத்தையும் தள்ளி போட்டுட்டாப்புல ஏவுகணை தாக்குதல் நடக்கிற இடத்தை பார்த்தா போர் மண்டலம் மாதிரியே இருக்குது போர் மண்டலம் மாதிரித்தானே இருக்கும் போர்ல அது மட்டும் இல்லாமல் ஈரானுடைய ஏவுகணைகளுடைய விளைவாக டெல்லவி தெருக்களை பார்க்குற நேரத்தில் பைத்தியக்காரத்தனமாக தெரியுது பைத்தியம் பிடிக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல அந்த மாதிரி அந்த ஆள் சொல்கிறாரு டெல்லவியை பார்க்கும்போது பைத்தியம் பிடிக்குது இப்படி இல்லாமல் அடிப்பாங்க

கூப்பிட்டியே அதுக்காக நாங்க வந்திருக்கிறோம் செம்ம கெத்து தோற்று போகிற ஒரு நாடு இப்படியெல்லாம் பேசவே பேசாதுங்கிறதை உலகமே கண்டுக்கிற அளவுக்கு அமெரிக்கா அவங்க யாரு ஒன்னு கேட்கற அளவுக்கு அவங்க நடந்து கொள்றாங்க இரானியர்கள் சுய நினைவுக்கு வர்றாங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்கு ஒரு டூ வீக் நான் டைம் எடுத்திருக்கிறேன் ஈரானியர்கள் சுய நினைவுக்கு வரணுமா இல்லை டொனால்ட் ட்ரம்ப் சுய நினைவுக்கு வரணுமான்னு தெரியல ஈரானியர்கள் சுய நினைவுல இல்லையா அதனால அவன் சுய நினைவுக்கு வர்றதுக்கு ஒரு டூ வீக் எடுத்திருக்கிறாரா அதுக்குள்ள இஸ்ரேலை முடிச்சிருவாங்கய்யா அன்றைக்கினிய சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய அப்பாவிகள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து அது லெபனான் பக்கம் திரும்பி மீண்டும் யமன் பக்கம் தாக்குதல்களை நடத்தி மொத்தமாக அரபு நாடுகளுக்கு மத்தியில் தொடர்ந்து நான் மாத்திரமே ஜாம்பவான் என்னை விஞ்சுவதற்கு மிஞ்சுவதற்கு யாரும் கிடையாது நான் சொல்வதை நீங்கள் அத்தனை பேரும் கேட்க வேண்டும் என்று சொல்லி சொல்லி மார் தட்டி கொண்டு தலைக்கணத்தின் உச்சத்தில் தெரிந்து கொண்டிருந்த இஸ்ரேல் கடைசியாக தற்போது ஈரானோடு சண்டைக்கு சென்றது ஈரானோடு சண்டைக்கு சென்றதற்கு பிறகு இப்பொழுது நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே ஏன்டா சண்டைக்கு போனோம் நினைக்கிற அளவுக்கு மாறி போயிருப்பதை நாம் அவதானிக்க முடியும் நம்ம ஈரானோட சண்டைக்கு போனோம்னா எப்படியோ டொனால்ட் ட்ரம்ப்புக்கு நிர்பந்தம் ஏற்பட்டு நமக்கு பக்கபலமாக அவர் நேரடியாக யுத்தத்துக்கு வருவாரு வந்துதான் ஆகணும் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தையும் மேற்கொண்டிருந்தது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் பொறுத்த வரையில அந்த என்ன முடிவு எடுத்துட்டாப்லன்னா ஒரு டூ வீக்கு பிறகு யோசிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பதினஞ்சு நாள் எல்லா விவகாரத்தையும் தள்ளி போட்டுட்டாப்ல இது என்ன மகள்ற கல்யாணமா பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் வச்சுக்கிறோம்னு தள்ளி போடுறதுக்கு யுத்தம் நடந்துகிட்டு இருக்குது தன்னுடைய சக அடி வாங்கி செத்துக்கிட்டு இருக்கிறான் ஆனால் பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லி என்ன பண்ணிட்டாப்லன்னா டொனால்ட் ட்ரம்ப் அதற்குரிய அறிவித்தலை விடுத்துட்டு இப்பொழுது வேறு வேறு கதைகளையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார் அது என்ன

காட்சிகள் புகைப்படங்களை நம்ம இந்த இடத்துல ஒளிபரப்ப முடியாது இதே நேரத்தில் பதினெட்டாவது அலை தாக்குதல்களில் ஹைஃபா மற்ற மற்ற இடங்கள் மீது இன்றைக்கு இரா நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான வீடியோக்களை நம்முடைய டெலிகிராம் பக்கத்தில் நம்ம பதிவேற்றம் செய்திருக்கிறோம் டெலிகிராம்ல இருக்கக்கூடிய சகோதரர்கள் அதிலே நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும் டெலிகிராம் சேனலில் இணைய விரும்பக்கூடிய சகோதரர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே யூடியூப்லேயே டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிலேயே நம்முடைய டெலிகிராம் லிங்க் இருக்குது அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனல் ஐக்கான் என்னுடைய புகை இருக்கிற இடத்தில பாத்தீங்கன்னா அந்த இடத்திலும் டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது அதுல நீங்க இணைஞ்சுகிட்டீங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு இந்த செய்திகள் கிடைத்து கொள்ளும் இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் இந்த தாக்குதல்களில் பெலிஸ்டிக் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் ஷஹீத் ஒன் த்ரீ சிக்ஸ் வகையான ட்ரோன்களும் பயன்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கு இந்த ட்ரோன்களையும் அவர்களுடைய ரேடார்களால ட்ரேஸ் பண்ண முடியாது என்ற நிலையில தான் ஷஹீத் ஒன் வகையான இந்த ட்ரோன்களையும் பயன்படுத்தி கொண்டிருக்கும்

போகிறது இப்போது என் நிலை என்ன என்பதை நீங்கள் அதனூடாக தெரிந்து கொள்ள முடியும் இன்றைக்கு இஸ்ரேலுடைய அதிகாரிகளை எடியோ அஹ்ரனோத் பேட்டி எடுத்து அது பற்றிய செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள் எடியோ அஹ்ரனோத் என்பது இஸ்ரேலுடைய பிரபலமான ஊடகம் அந்த ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் டெல் அவிவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அழிவுகள் பைத்தியக்காரத்தனமானது என்று அந்த அதிகாரிகள் சொல்லி இருப்பதாக எடியோத் அகரனோத் இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கிறது அந்த செய்தியை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிரிக்கிறதா கவலைப்படுறதாங்கிற யோசனை வரும் அந்த எடியோ அக்ரோனோத்துடைய செய்தி சொல்கிறது ஈரானுடைய ஏவுகணைகள் விழுந்த சில இடங்கள் ஒரு போர் மண்டலத்தை போன்று காட்சி அளிக்கிறது கிரிக்கெட் மேட்ச் மாதிரியாக வழங்கும் போர் மண்டலமாக தானடா வழங்கும் யுத்தம் தானே நடந்துகிட்டு இருக்குது என்ன சொல்லிருக்கிறாங்கன்னு கேட்டால் அந்த ஏவுகணை தாக்குதல் நடக்கிற இடத்தை பார்த்தா போர் மண்டலம் மாதிரியே இருக்குது போர் மண்டலம் மாதிரி தானே இருக்கும் போர்ல அது மட்டும் இல்லாமல் ஈரானுடைய ஏவுகணைகளுடைய விளைவாக டெல்லவி தெருக்களை பார்க்குற நேரத்தில் பைத்திய காரத்தனமாக தெரியுது பைத்தியம் பிடிக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல அந்த மாதிரி அந்த ஆள் சொல்றாரு டெல்லவிவை பார்க்கும்போது பைத்தியம் பிடிக்குது இப்படி இல்லாம அடிப்பாங்க அண்ணா இது வரைக்கும் அடியே வாங்காதவங்க தானே அதனாலதான் அட்டிய கையை பார்த்து முடிய அடி இடி மாதிரி விழுந்துக்கிட்டு இருக்குது அதனால் பைத்தியம் பிடிக்குதுங்கிறாங்க ஆல்ரெடி நெத்தனியாவுக்கு பைத்தியம் முத்தி இருக்குது அதனால தான் இந்த அடியை வாங்கிட்டு இருக்கிறாங்கன்னு இப்பொழுது இஸ்ரேலுடைய மக்களே புரிந்து கொண்டிருப்பார்கள் அதை தாண்டி ரமத் ஹான் பகுதிகளில் ஏவுகணைகளால் ஏற்பட்ட தாக்கத்தை பார்த்துட்டு இந்த அதிகாரிகள் சொன்ன செய்தியை இன்றைக்கு எடியோ தகரனோ பதிவு செய்கிறது எப்படி என்று சொன்னால் நான் இந்த ரமத் ஹானை பார்த்துட்டு எப்படி யோசித்தேன்னு கேட்டால் இது ஒன்றோ பைத் ஹனூன் அல்லது ஹான் யூனுஸாக இருக்கலாமோ என்று யோசித்தேன் என்கிறார் ஹான் யூனுஸில் இஸ்ரேல் உண்டாக்கின அழிவை மாதிரி பைத் ஹனூன்ல காசாவுல தான் ஹான் யூனுஸும் பைத் ஹனூனும் இருக்குது இந்த ரெண்டு இடங்களையும் நாங்கள் அழிச்ச மாதிரி எங்களை ஈரான் அழிச்சிருக்குது இப்போ முடிஞ்சு போச்சா க்ளோஸ் அவ்வளவுதான் அதை உணர்ந்துட்டாலே போதும் அவங்க நம்ம காசாவுக்கு செஞ்சது திரும்ப நடக்குதுங்கிறத தற்போது உணர ஆரம்பித்திருக்கிறார்கள் அல்லாஹு அவர்களுக்கு உச்சகட்ட படிப்பினையை கொடுத்து கொண்டிருக்கிறான் என்பதை பார்க்க முடிகிறது ஹான் யூனுஸ் இப்போ கண்ணுக்கு வருகுது பெய்த் ஹனூன் கண்ணுக்குள்ள வருது இப்போ காசா மக்கள் பசி கண்ணுக்குள்ள வருது எல்லாமே வருதா புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க பைத்தியக்காரத்தனம் மாதிரி அவங்களுக்கே தோணுகிற அளவுக்கு தெருக்கள் முழுவதும் அழிவினுடைய காட்சிகள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள் இஸ்ரேலுடைய அதிகாரிகள் என்பதை இன்றைக்கு எடியோ தகரனோ உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும் அந்த அளவுக்கு இன்றைக்கு அந்த செய்திகள் எல்லாம் இன்றைக்கு அல் ஜசீரா அரபு மிக அழகாக எடுத்து பதிவு செய்கிறது எடியோ தகரநோத்தினுடைய மொழிபெயர்ப்பு அரபு மொழிபெயர்ப்பு இது அதே நேரத்தில் எடியோ தகரநோத்தில் டைரக்டாக நீங்கள் போய் இந்த செய்திகளை பார்க்க முடியும் அதை தாண்டி நமக்கெல்லாம் தெரியும் இந்த ஜெனீவாவில் பேச்சுவார்த்தைகளுக்காக சென்றிருந்தது ஈரானுடைய தூதுக்குழு ஈரானுடைய வெளிவிவகார ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராக்சி அவர்களும் அவருடைய குழுவும் கலந்து கொண்டிருந்தாங்க அதில் கலந்து கொண்ட நேரத்தில் என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடந்தது என்பது பதிவு செய்ய செய்யப்பட்டிருக்கிறது குறிப்பாக அடுத்த வாரம் யூரோப்போட மீண்டும் இதே பேச்சுவார்த்தைகள் ஜெனிவாவில் நடத்த இருப்பதாகவும் ஈரானும் அறிவித்திருக்கிறது யூரோப் கண்ட்ரிஸும் அறிவிச்சிருக்கிறாங்க முதல் கட்ட பேச்சுவார்த்தைகள் தான் நடைபெற்றிருக்கிறது இந்த யுத்தத்தை நிறுத்துவது சம்பந்தமாக இந்த ஆக்சியோ சொல்லிட்டு இருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் ஜெனிவா பேச்சுவார்த்தைகள் முதல் கட்டமாக நடைபெற்றது அடுத்த வாரம் மீண்டும் நடைபெற இருக்கிறது ஜெனீவா கூட்டத்துக்கு முன்பதாக ஐரோப்பிய நாடுகள் இந்த கூட்டத்தை நடத்துவது தொடர்பாக பேசிய நேரத்தில் அதற்கு அமெரிக்கா ஒப்புக்கொள்ள

கண்ட்ரிஸோடு அமெரிக்காவும் இணைந்து ஒரு எக்ரிமெண்ட்டை போட்டாங்க பிறகு அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக ஆனதுக்கு பிறகு இந்த எக்ரிமெண்ட்லேருந்து அவங்க வெளியே போனாங்க அந்த கேப்புக்குலாம் தேவையான ஆயுதங்களை எல்லாம் அவங்க இறக்குமதி செய்து கொண்டாங்க தேவையான தொழில்நுட்பங்களை எல்லாம் ஈரான் எடுத்துக்கொண்டது அந்த அடிப்படையில் கண்டினியூ பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் ஆனாலும் யுத்தம் நிற்கணும் கடைசி அடியை நாங்கள் அடிச்சிட்டு தான் நிறுத்துவோம்ங்கிறத தெளிவாகவே நேற்று அப்பாஸ் ஆராய்ச்சி சொன்னது மட்டுமல்லாமல் வாஷிங்டனுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கு அப்பாஸ் அராட்சியை ஐரோப்பிய தூதுக்குழு கோரியது நேற்று கேட்டாங்க அமெரிக்காவோட பேசலாமே என்று சொன்னதற்கு அப்பாஸ் அராட்சி முடியாது என்று மறுத்துவிட்டார் அதுக்கான காரணமாக அவர் என்ன சொன்னால் இது ராஜதந்திர ரீதியிலான தீர்வுக்கான நேரம் அல்ல நாங்கள் இதற்கு தயாராக இல்லை என்று சொன்னால் அமெரிக்கா கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றல முழுக்க முழுக்க அவர்கள் முரண்பாடாக நடந்து கொண்டார்கள் அமெரிக்காவோடு பேசுகிற எந்த தேவையும் அவசியமும் எங்களுக்கு இல்லை உங்களோட பேச கூப்பிட்டியே அதுக்கு நாங்க வந்திருக்கிறோம் செம்ம கெத்து அதை எடுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை அவ்வளவு தௌலத்து பேச்சிக்கிட்டு ஒரு நாடு இப்படியெல்லாம் பேசவே பேசாதுங்கிறத உலகமே கண்டுக்கிற அளவுக்கு அமெரிக்கா அவங்க அளவுக்கு அவங்க நடந்து கொள்றாங்க அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலிய ஊடகங்கள் குறிப்பாக சேனல் டுவெண்ட்டி கூடிய அறிவிப்புல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா இரான் மீதான யுத்தம் இஸ்ரேல் நினைத்ததை விட நீண்ட காலம் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது இப்படி நினச்சிக்கிட்டு தான் ஏற்கனவே காசாவுக்குள்ள போனது உள்ள போவோம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அடிப்போம் அவங்களை அத்தனை பேரையும் கொல்லுவோம் எங்களுடைய பனைய கைதிகளை மீட்டு கொண்டு வருவோம் பாலஸ்தீனத்துக்குள்ள வேற ஆட்சி ஒன்றையும் உண்டாக்குவோம் இப்படி சொல்லிக்கிட்டு தான் போனாங்க இது எப்படின்னா நம்ம போகிறோம் ஒரு டீயை காஃபி ஆர்டர் பண்றோம் ரெண்டு பண்ணை சாப்பிட்றோம் பணத்தை கட்டுறோம் வர்றோம் இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு அப்படியே போனாங்க பாலஸ்தீனத்துக்குள்ள இன்னைக்கு ரெண்டு வருஷத்தை நெருங்குது இது வரைக்கும் உள்ள போனவங்களுக்கு வெளியே வர முடியல அதே மாதிரி இப்போ ஈரானுக்குள்ள போயிருக்கிறாங்க இப்பவே சொல்ல எட்டாவது நாள் போகுது இதுக்குள்ளே சொல்லிட்டாங்க நம்ம நினைச்ச மாதிரி ரிட்டர்ன் வர இயலாது போல ரொம்ப நீண்ட காலம் எடுக்கும் போலன்னு சொல்லி இன்னைக்கு சேனல் டுவெண்ட்டி இந்த செய்தியை போட்டிருக்காங்க இஸ்ரேலுடைய ஊடகம் அது அதை தாண்டி இந்த தலைவன் ட்ரம்ப் இருக்கிறான்ல அவர் பற்றிய செய்திகள் இன்றைக்கு வந்திருக்கிறது முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கிறங்க நம்ம பலமுறை சொல்கிறதா ட்ரம்ப்பை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது இந்த ட்ரம்ப் இப்போ இருக்கிற இந்த ரெண்டாவது ஆட்சிக்கு முன்னாடி அவர் ஃபஸ்ட்டு ஆட்சி இருக்குல்ல அந்த நேரத்தில் ட்ரம்ப்போடு சேர்த்து உலகத்துல கொஞ்சம் பேர் ஜனாதிபதியாக இருந்தாங்க அவங்க அத்தனை பேருமே அப்படி தான் இருந்தாங்க சில நாடுகள் உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்காவில் ட்ரம்ப் இருக்கிற அந்த சேம் பீரியடில் ஸ்ரீலங்காவில் மைத்ரி பால சிறிசேன இருந்தாப்ல அதே மாதிரி தமிழ்நாட்டை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி இருந்தாப்புல சரியா அதே மாதிரி வடகொரியாவில் இதே கிங் உன் ஜுங் இருந்தாப்ல இப்படி அந்த இருந்த குரூப்பை கொஞ்சம் இவர் இவர் ஃபர்ஸ்ட் பீரியட்ல இருந்த குரூப்பை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அத்தனை பேரும் டிஸ்கவரி சேனலில் ஒர்க் பண்ணுறவங்க மாதிரியே இருப்பாங்க அப்படிப்பட்ட கூட்டத்துக்கு மத்தியில் இப்போ திருப்பி தலைமை வந்திருக்காப்புல வந்து காலையில் ஒன்று சொல்லுவார் திருப்பி பத்து மணிக்கு வேற ஒன்று சொல்லுவார் திருப்பி ஒரு மணிக்கு சாப்பிட்டதுக்கு பிறகு ஒன்று சொல்லுவார் அதையே மாற்றி பிறகு மகிழ்வுக்கு பிறகு வேறு ஒன்று சொல்லுவார் நைட்டு தூங்க முன்னாடி மொத்தமும் பிழை இப்போ சொல்கிறது ஒர்ஜினல்னு ஒன்று சொல்லிட்டு போவாப்பில் அந்த மாதிரி என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இன்றைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டார் இவர் நேற்றைய தினம் பேட்டி ஒன்று கொடுக்குறாரு கொடுக்கும்போது என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் இரான் அடி வாங்கி ரொம்ப துன்பப்பட்டு கொண்டிருக்கிறது இப்போது அதை பற்றி பேசி எந்த முடிவும் என்னால் எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு சொல்லிட்டு நம்ம ஈரானோடு பேசி அடுத்து என்ன நடக்கும் சொல்லி கொஞ்சம் யோசிப்போம் பேசி எதுவும் பண்ண முடியாது ஆனால் பேசி ஏதாவது செய்ய யோசிப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஈரான் ஐரோப்பாவோடு பேச விரும்பவில்லை அப்படிங்கிறார் நேற்று பேசிட்டு வந்திருக்காங்க ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையும் நடக்கும் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் என்ன சொல்றாருனா ஈரான் பற்றி எந்த முடிவையும் என்னால் எடுக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு இஸ்ரேல் ராணுவ ரீதியாக மிகச்சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது எப்படி எங்களை எப்படி அவளை காப்பாற்றி விடுங்க எங்களுக்கு ஆயுதத்தை தாங்க இல்லைன்னா தன்னிச்சையாக சமாதானம் என்று அறிவிச்சிருங்க முடியலை பைத்தியம் பிடிக்குது வாக்குறதுக்கு இதுதான் சிறப்பாக செயல்படுறதா இஸ்ரேல் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதா ரொம்ப எப்படி எனக்கு தெரியல அப்படிங்கிறாப்புல செய்தியை சொல்லும் போது சிரிப்பை தவிர வேற ஒன்றுமே வரல அந்த அளவுக்கு இவருடைய கருத்துக்கள் இருக்க அதை தாண்டி ஈரான் மீதான வான்வழி தாக்குதல்களை நிறுத்த சொல்லி இஸ்ரேட்டை கேட்கறது ரொம்ப கஷ்டம் ஏன்னா இஸ்ரேல் பெரியாள் இவருக்கு சின்ன ஆள் மாதிரி இவர் என்ன சொல்றாருன்னா இஸ்ரேல்கிட்ட கேட்க முடியாது அதில் நிறுத்த சொல்லி அதை தாண்டி இந்த சூழ்நிலைகள் அமைகிற நேரத்தில் இதை நிறுத்துறதை பற்றி நான் யோசிக்கிறேன் ஈரானியர்கள் சுய நினைவுக்கு வர்றாங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்கு ஒரு டூ வீக் நான் டைம் எடுத்திருக்கிறேன் ஈரானியர்கள் சுயநிலைவுக்கு வரணுமா இல்லை டொனால்ட் ட்ரம்ப்பு நினைவுக்கு வரணுமான்னு தெரியலை ஈரானியர்கள் சுய நினைவில் இல்லையா அதனால் அவன் சுய நினைவுக்கு வர்றதுக்கு ஒரு டூ வீக் எடுத்திருக்குறாரான் அதுக்குள்ளே இஸ்ரேலை முடிச்சிருவாங்கயா அளவுக்கு அடிவு வந்துக்கிட்டு இருக்குது பலிஸ்டிக்கை தாண்டி சுப்பர்சோனிக் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான் இந்த டூ வீக்கை கொடுத்துருக்குறாராம் இரானியர்கள் இப்போ சுய கோமாவில் இருக்கிறாங்களாம் சுய நினைவில் இல்லையாம்னு சொல்லி இவர் பேசியிருக்கிறாரு அதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்கன்னா அங்கே ஒருத்தர் நம்ம நம்மூர் மீடியாக்காரன் சமுதித்த மாதிரி ஒருத்தன் இல்லைன்னா ரங்கராஜ் பாண்டே மாதிரி ஒருத்தன் அங்கே கிடந்துருக்கிறான் உடனே மை மைக்க நீட்டி என்ன கேட்குறாப்புலன்னு சொன்னால் நீங்கள் இந்த யுத்தத்தை நிறுத்தினீங்கன்னா உங்களுக்கு நோபல் பரிசு கிடைக்குமா இல்லையா அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்குமா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது நான் இந்த யுத்தத்தை நிறுத்தினாலும் எனக்கு நோபல் பரிசு கிடைக்காது உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தை நிறுத்தினாலும் எனக்கு நோபல் பரிசு கிடைக்காது அப்படின்னு சொல்லும்போது இடையில் அவர் திரும்பி கேட்குறான் என்னன்னு கேட்டால் சில நேரம் உங்களோட அந்த நோபல் பரிசுட் பேரை கூட மாற்றி மாற்றினாலும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு டேய் இது அமெரிக்க ஜனாதிபதி ராஜா அமெரிக்க ஜனாதிபதியை கலாச்சி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க அந்தாலே சொல்லிட்டாப்ல நமக்கு நோபல் பரிசு எல்லாம் கிடைக்காது நோபோல் பரிசு தான் கிடைக்கணும் நோபல் பரிசு எல்லாம் கிடைக்காது என்கிறது தெளிவாகி விட்டது என்பதை தலைவன் இன்றைக்கு சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எடியோத் அகரனோத் இஸ்ரேலுடைய பத்திரிகை அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் ஈரானுடனான மோதல் போருக்கு இஸ்ரேல் பயப்பட்டு கொண்டிருக்கிறது இது நம்ம சொல்லுகிற செய்தி இல்லை எடியோத் அஹ்ரனோத்துடைய செய்தி அல் ஜசீராவு நீங்கள் அரபுலையும் இதை போய் பார்க்கலாம் ஆங்கிலத்திலையும் போய் பார்க்கலாம் எடியோத் அஹ்ரனோத்துல டைரக்டாவே நீங்கள் போய் பார்க்கலாம் அதில் அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டால் இரான் இன்னும் குறிப்பிடத்தக்க ஏவுகணை பலத்தோடு இருக்கிறது ஈரான்ட்ட ரெண்டாயிரம் பேலிஸ்டிக் ரெண்டாயிரம் பேலிஸ்டிக் இவங்க சொல்லி கொண்டு வந்ததுக்கு குறைந்தது முப்பதாயிரம் ப்ளஸ் பேலிஸ்டிக் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ஆய்வாளர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் ஈரான்ட்ட இன்னும் நிறைய ஏவுகணைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அதே மாதிரி ஈரான் இடைமறிப்பு ஏவுகணை திறனை பக்காவாக கொண்டிருக்கிறாங்க முதல் நாள் நம்மளால் அவங்கள த தடுக்க முடிஞ்சதே தவிர மற்ற நாளிலெல்லாம் நம்ம அடிக்கிற ஏவுகணைகளாக இருந்தாலும் தாக்குதல்களாக இருந்தாலும் அது அவர்களுடைய அங்க அவங்க வச்சிருக்கிற அயன் டோம் சிஸ்டம் வந்து முழுமையாக தடுத்து இவங்க வச்சிருக்கிற இது அயன் டோம் இது வந்து சப்ப மேட்ரு ஆயிடுச்சு அவங்க வச்சிருக்கிறது வந்து ரொம்ப சூப்பரானது அதனால தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இது எடியோ தகர இஸ்ரேலுடைய பத்திரிகை சொல்றது மட்டும் இல்லாம ராஜதந்திர மெத்தேடு அல்லாம ஈரானுடனான ஒரு மோதல் போருக்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரிகள் அச்சப்படுகிறார்கள் எப்படியாவது ஈரான சமாதான பேச்சுக்கு எடுத்து சமாதானமாக போறதுக்கு என்னன்னா நீங்கள் மேடைக்கு வாங்க இனிமேல் நாங்கள் இதெல்லாம் பண்ண மாட்டோம்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அதை மாதிரி அதாவது இரான் பணிஞ்சு வரணுமா அந்த மாதிரி ராஜதந்திர ரீதியில் நம்ம கெத்த விடவும் கூடாது அவங்க பணிஞ்சு வார மாதிரியும் இருக்கணும் இப்படித்தான் இஸ்ரேல் நினைக்கிறாங்க அவன் வருவான் நினைச்சிக்கிட்டு இருக்க வேண்டியது தான் இந்த பாரசீகம் வரலாற்றில் எப்படி இந்த எல்லாம் சாதாரணமாக நினைச்சிடாதி இந்த யுத்தம் என்று வந்துவிட்டா அவருடைய ஆன்மீக போங்கு அதுகளில் தான் மார்க்கத்துக்கு விரோதமாக பல காரியங்கள் செய்வார்கள் ஆனால் யுத்தம் சண்டை இந்த மாதிரி வந்துட்டுன்னா உலக வரலாற்றில் எப்பொழுதும் ஒரு வல்லரசாக தலை நிமிர்ந்து நின்றவர்கள் எனவே அந்த ஜீனலாம் அவங்களுக்கு இருக்குமில்ல பரம்பரை பரம்பரையாக அதெல்லாம் இருக்கும் அந்த அடிப்படையில் தெரியல தொழில்நுட்பத்தில் எல்லோரையும் விஞ்சி போய் நிற்கிற அளவுக்கு இந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அதனால் ஈரானோட ராஜதந்திர ரீதியில் போய் சமாதானமாக கூட தான் சேஃப்டி யுத்தம்ன்றதெல்லாம் சாத்தியப்படாதுன்ற இஸ்ரேலுடைய அதிகாரிகளே என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் ஈரானுடைய அனைத்து அணுசக்தி நிலையங்களையும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு சிஎன்என் இஸ்ரேலுடைய அதிகாரிகளை ஆதாரம் காட்டி செய்தி வெளியிட்டிருக்கிறது இதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா அமெரிக்காவினுடைய பங்கேற்பு அல்லது உறுதிமொழி இல்லாமல் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான இந்த யுத்தத்தை தொடங்கியது அமெரிக்கா வரவும் இல்லை அவங்களோட உறுதிமொழி கிடைக்கவும் இல்லை தன்னிச்சையா லேசா சொல்லி சொல்லித்தான் உள்ளே போனாங்க ஆனால் நம்முடைய ராணுவம் செய்யக்கூடிய சாதனைகள் எல்லாமே வந்து இஸ்ரேல் அமெரிக்கா வராம சாதனையாக பார்க்கப்படாது அதுக்கு மேல நமக்கு வேதனையை ஈரான் தந்து கொண்டிருக்கிறாங்க யுத்தத்தில் நம்முடைய வெற்றியின் வேகம் குறைந்து வருகிறது அவங்களே சொல்றாங்க நம்ம ஒன்றும் சொல்ல தேவை இந்த இஸ்ரேலுக்கு ஜால்ரா அடிக்கிற இஸ்ரேலுக்கு கூஜா தூக்குற இஸ்ரேலுக்கு மத்த மத்த வேலைகள் செய்யற கடைக்கு போற குரூப் இருக்குல்ல ஏண்டா கொஞ்சமாவது இந்த எடியோ தகுறத்தை போய் பாருங்க ராஜா என்ன நடக்குதுன்னு பாருங்க எவனாவது பிபிசி காரணம் மத்தவனும் போடுற வீடியோக்களை மட்டும் அவன் போடுற செய்திகளை மட்டும் காட்டிக்க அல்லது இந்தியாவில் இருக்கிற கொஞ்ச பேர் போடுகிற செய்திகளை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு மறக்காம யதார்த்தத்தில் என்ன நடக்குது கல நிலவரம்னு பாருங்க யுத்தத்தில் தோல்வி என்பது சம்பந்தப்பட்ட குரூப்பை அழிக்கணும் அதை விட்டு போட்டு வாய்ச்சவளால் விட்டுக்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வருமா இது அவர்களுடைய பத்திரிக்கை வெளியிடக்கூடிய செய்தி அது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நம்முடைய யுத்தத்தினுடைய வேகம் ரொம்ப குறைந்து கொண்டு வருதாம் ஆரம்பத்தில் இருநூறு விமானம் பண்ணாங்க பிறகு அறுபது விமானம் பண்ணாங்க பிறகு முப்பது விமானம் பண்ணாங்க இப்போ என்னன்னா ட்ரோன் அட்டாக் பண்ணி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க அதுக்கு பிறகு அம்பையும் வில்லையும் தான் யூஸ் பண்ணணும் அந்த நிலைமைக்கு தான் போய்கிட்டு இருக்குது அமெரிக்கா இல்லைன்னா க படம் அவ்வளோதான் தோத்து போயிருங்கிற லெவலுக்கு இருக்குது அதே மாதிரி இந்த சூழ்நிலைகளை தொடருவது என்பது அதே மாதிரி இஸ்ரேலிய அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ இருக்கிற இந்த சூழலை தொடர்ந்து போகிறதுங்கிறது ஏதோ ஒரு மிகப்பெரிய தவறு நடப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக உணர்கிறோம் அப்படிங்கிறாங்க ஏன்னா நமக்கு விழுகிற அடியெல்லாம் கொஞ்சம் இல்லை போகிற போக்கில் சில நேரம் ஆயுதத்தை வச்சு விட்டுருவானோ இருக்குதோங்கிற மாதிரியெல்லாம் யோசனை அவங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குதுங்கிறத சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஈரானுடைய அனைத்து அணுசக்தி நிலையங்களையும் இஸ்ரேலால் அழிக்க முடியாது முடியாது என்பதையும் இன்றைக்கு மீண்டும் இஸ்ரேலே ஒப்பு எதுக்குடா யுத்தத்துக்கு போனீங்க இவ்வளவு பேச்சு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க தெரியுது இன்றைக்கு பலத்த தாக்குதல்களை ஈரான் மீண்டும் பதினெட்டாவது அலையில் நடத்தி இருக்கிறது அந்த வீடியோக்களை நம்முடைய டெலிகிராம் சேனலில் போய் பார்த்துக்கிறோங்க செய்தியில் செய்தியை இதில் தெரிஞ்சுக்கிறோங்க நம்முடைய சேனல்கள் இரண்டையும் ரஸ்மின் டாக்ஸ் என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சகோதர சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க அதே நேரத்தில் இந்த சேனலையும் ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் என்கிற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்ய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்கிறார் அதே நேரம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் பாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்னைக்கு நிறைய வீடியோக்கள் இன்ஷா இன்ஷால்லா பதிவிடுவதற்கு எண்ணி இருக்கிறோம் அதற்கு அல்லாஹு தலா வாய்ப்பை தர வேண்டும் என்று அல்லாவிடத்தில் பிரார்த்திக்கிறார் நேரம் ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன் அப்பாவிகளுக்காக குரல் எழுப்பமாக வாகிறது ஓனா அலமது ரபில் ஆலமின்